நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. NextGen Astro channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். இது புரட்டாசி மாத பலன்களை பார்ப்போங்க. இந்த புரட்டாசி மான மாதமானது குரோதி வருடம் ஆங்கிலத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சதய நட்சத்திர நாளில் செவ்வாய்க்கிழமையில பிறக்குதுங்க. அன்னைக்கு அதாவது புரட்டாசி ஒன்னாம் தேதியே வந்து பௌர்ணமி திதி ஆரம்பிக்குது. காலையில பதினொன்று இருபத்தி ஒண்ணுல இருந்து பௌர்ணமி திதி ஆரம்பிக்குதுங்க. இந்த பௌர்ண புரட்டாசி ரெண்டாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மகாலயபட்சம் ஆரம்பிக்குதுங்க. இந்த மகாலயபட்சம் நம்ம அதாவது இந்த வருடம் முழுக்க நம்ம மூத்தோர் கடன் நம்ம எது செய்யினாலும் சரிங்க, நீத்தோர் கடன் செய்யலினாலும் இந்த மாதங்கள் நம்ம வந்து அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த திதியாகட்டும் தர்ப்பணம் ஆகட்டும் நமக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இந்த. அதுவும் குறிப்பாக இந்த புரட்டாசி மாதம் வரக்கூடிய அமாவாசை மகாலய அமாவாசைன்னு சொல்லுவாங்கங்க. அந்த அமாவாசை அன்னைக்கு நம்ம முன்னோர்களை நினச்சி நம்ம வந்து வழிபாடு பண்ணுறது மிகச்சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் முழுக்க நம்ம வந்து அன்னதானம் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட நீத்தாருக்கு போகும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதம் நீங்கள் வந்து உணவு தானம் பண்ணுறதும் நீர் தானம் பண்ணுறதும் ரொம்பவே நல்லதுங்க. புரட்டாசி மாதம் பதினாறாம் தேதி புதன்கிழமை ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமாவாசை. அடுத்து புரட்டாசி மாதம் பதினேழாம் தேதி வியாழக்கிழமை மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்குங்க நவராத்திரி ஆரம்பிக்குது. மிகச்சிறப்பான நவராத்திரி பண்டிகை. புரட்டாசி மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி வெள்ளிக்கிழமை பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஆயுத பூஜைங்க. அடுத்து புரட்டாசி மாதம் இருபத்தி ஆறு சனிக்கிழமை பன்னெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு விஜய விஜயதசமி பண்டிகைங்க. இது வந்து ஆண்டு அதாவது நாடு முழுவதும் மிக சிறப்பாக கொண்டாடக்கூடிய ஒரு மிக அற்புதமான பண்டிகை இந்த புரட்டாசி மாதத்துல. அடுத்து புரட்டாசி மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி வியாழக்கிழமை பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பௌர்ணமிங்க. இந்த மாதத்துல ரெண்டு பௌர்ணமி வர்றது மிகச் சிறப்பான ஒரு விஷயங்க. அதே மாதிரி மகாலய அமாவாசையும் இந்த வருஷத்துல ரொம்பவே சிறப்பு. இது வந்து இந்த மாதத்தோட சிறப்புகளை பார்த்துட்டோங்க. அடுத்து கிரக நிலைகள் இந்த மாதத்துல எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரிஷபத்துல குரு இருக்காருங்க, மிதுனத்துல செவ்வாய் இருக்காரு, மாத தொடக்கத்துல சிம்மத்துல புதன் இருக்காருங்க. செப்டம்பர் பத்தொன்பதுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா கன்னி ராசிக்கு போறாரு. அடுத்து அக்டோபர் ஆறாம் தேதிக்கு பிறகு வந்து பார்த்தோம்னா துலாம் ராசிக்கு போறாருங்க.
துலாம் ராசியிலேருந்து கன்னி ராசிக்கு போறாரு. கன்னி ராசியில வந்து பாத்தீங்கன்னா சூரியன் இருக்காரு, சுக்கிரன் இருக்காரு, கேது இருக்காருங்க. மாதம் முழுவதும் புரட்டாசி மாதம் முழுவதும் சூரியன் கன்னிலேயே இருப்பாருங்க. கேதுவும் அப்படியே தான். அந்த ரெண்டு கிரக நிலைகள்ல எந்த மாற்றமும் கிடையாது. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு துலாமுக்கு போறாருங்க. கும்பத்துல சந்திரன் இருக்காருங்க. அதே மாதிரி சனி வக்ரமா இருக்காரு. மீனத்துல ராகு இருக்காருங்க. இதுதான் இந்த மாதத்தோட கிரக நிலைகள்ங்க. இப்ப நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் இந்த புரட்டாசி மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வந்து தொடர்ச்சியா வீடியோ போட்டுட்டு இருக்கோம். நீங்க நிறைய பார்த்துட்டு இருக்கீங்க. கமெண்ட்ல நிறைய டவுட்ஸ் கேட்குறீங்க, நாங்கள் கிளியர் பண்ணிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய கால் பண்ணி உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சு நீங்கள் வந்துட்டு சஜஷன் கேட்குறீங்க. நான் கரெக்டாக ப்ரெடிக்ஷன் சொல்லிட்டு இருக்கேன். இன்னும் மேலும் நீங்கள் வந்து ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கான முழு ப்ரெடிக்ஷன்ஸை தெளிவாக சொல்கிறேங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கான இந்த புரட்டாசி மாத பலன்களை பார்ப்போங்க. மிதுன ராசியில மிருகசீரிடம் நட்சத்திரத்தோட மூன்று நான்காம் பாதம், திருவாதிரை நட்சத்திரத்தோட ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள்ங்க, புர புனர்பூசம் நட்சத்திரத்தோட ஒன்று ரெண்டு மூன்று பாதங்களாக மொத்தம் ஒன்பது நட்சத்திர பாதங்கள் இந்த மிதுன ராசியில இருக்கு. மிதுன ராசிக்காரங்களோட அதிபதி யார் அப்படின்னா புதன் பகவானுங்க. புதன் இவங்களுக்கு ராசி அதிபதியா வரனால இவங்க எந்த ஒரு விஷயத்தையும் திட்டம் போட்டு செயல்படுவாங்க. எடுத்தோம் கவிழ்த்தோன்னு எதுவும் பண்ண மாட்டாங்க. இவங்க கிட்ட ஒரு நகைச்சுவை உணர்வு, பெரும்பாலான மிதுன ராசிக்காரங்க கிட்ட ஒரு நகைச்சுவை உணர்வு இருக்குங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் இவங்களுக்கு இருப்பாங்க. இவங்க கிட்ட இருந்தா மனசு சந்தோஷமா இருக்கும்னு இவங்களை சுத்தி ஒரு கூட்டம் இருந்துகிட்டே இருக்குங்க. இதையும் திட்டம் போட்டு செயல்படக்கூடிய ஒரு புத்திசாலி. இவ்வளவு சிறப்பான இந்த மிதுனராசிக்காரங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் ராசி அதிபதியான புதன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்துல போய் இருக்காருங்க. இது வந்து அதுவும் உச்சமாக போறாரு. அப்ப எல்லா விதமான சுகங்களும் அந்த மாதம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. குறிப்பாக நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய விஷயங்கள், அதாவது வீடு, வண்டி, வாகனங்கள், மனை, இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான யோகம். ரொம்ப நாளா வீடு கட்ட ஆசைங்க, கட்டாயம் இந்த மாதம் உங்களுக்கு ராசியிலேயே செவ்வாயும் இருக்கார். நிழற்காரகனாகிய செவ்வாய் ராசியிலேயே இருக்கார். அப்ப உங்களுக்கு இந்த மாதம் வீடு கட்டக்கூடிய யோகம், நிலம் வாங்கக்கூடிய யோகம், ஒரு வண்டி கார் வாங்கணும் ரொம்ப நாளா கனவுங்க, கார் வாங்கலாமா, கார் வாங்கலாம், இந்த மாதிரி எல்லா விதமான உங்களோட லக்ஸூரியஸ் லைஃப் வாழ்றதுக்கான ஒரு யோகம் வந்து இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. நல்ல சந்தோஷமான செய்திகள் எல்லாம் உங்களுக்கு தேடி வரும். குறிப்பா அம்மா ஹெல்த்ல ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அது இப்ப சரியாகிறதுக்கான ஒரு காலகட்டம். தாய் வழி சொத்துக்கள் மூலியமாக ஒரு பண வரவு வரத்துக்கான நேரம் எல்லாமே நல்லா இருக்குங்க. எதிர்பாராத பணம் அப்படிங்கிறது உங்களுக்கு வரும். குறிப்பா உங்க ராசியிலேயே வந்து செவ்வாய் இருந்துட்டு உங்களுக்கு ஏழாம் இடத்தை பாக்குறாருங்க.
கூடவே பத்தாம் இடத்தை பாக்குறாங்க. அப்ப உங்க மனைவி வழி சொத்துக்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அது இந்த சமயம் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம தொழிலை விரிவாக்கம் பண்ணுங்க, அதுக்கு நான் பக்கத்துல இருக்க ஒரு நிலத்தை வாங்கணும்னு நினைக்கிறேன், அது ரொம்ப நாளா வாங்க முடியாம இருக்கு, கட்டாயம் இந்த சமயத்துல ட்ரை பண்ணீங்கன்னா செவ்வாய் உங்க ராசியிலையும் தொழில் ஸ்தானத்துல பார்வைப்படுறதுனால தொழிலுக்காக நிலம் வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு உங்களுக்கு இருக்கு, பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி புதனும் சுக்கிரனும் சேருதுங்க உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல. அப்ப புதன் சுக்கிர யோகம்ங்க. உங்க குழந்தைக்கு திருமணம் ஆகாம இருந்துச்சுன்னா குழந்தை உங்களோட வளர்ந்த குழந்தைகளுக்கு திருமணம் யோகம் இருக்குங்க. அதே மாதிரி இந்த மிதனராசிக்காரங்களுக்கே கல்யாணம் ஆகாம இருந்துச்சுன்னா அந்த தடைப்பட்ட திருமணம் இப்ப நடக்கிறதுக்கான ஒரு நேரம். ஆடை ஆபரண சேர்க்கை, பணம் வந்துச்சுன்னா நீங்க வந்து உங்களுக்கு தேவையான நகைகள் வாங்குறதுக்கான ஒரு அற்புதமான காலகட்டமா இருக்குங்க. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா வெளிநாடு வெளியூர் போறதுக்கான யோகம், குறிப்பா இந்த மிதனராசியோட குழந்தைங்க வெளிநாடு போறதுக்கான ஒரு அற்புதமான நேரமா இந்த மாதம் இருக்குங்க. மான படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் மட்டும் கொஞ்சம் கவனத்தோட ஒரு கான்சன்ட்ரேஷனோட படிக்கிறது ரொம்பவே நல்லது. அஞ்சாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதி வந்து சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல இருக்காருங்க. அப்ப பிள்ளைகளோட எதிர்காலத்தை பத்தி ரொம்ப யோசிப்பீங்க, நல்ல முயற்சி பண்ணுவீங்க, அந்த முயற்சி ரொம்ப சாதகமா இருக்கும். அதே மாதிரி உடன் பிறந்தவங்ககிட்ட இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் சூப்பரா முடியக்கூடிய ஒரு அமைப்பு. முடி முக்கியமான முடிவுகளை வந்து எடுப்பீங்க. குடும்ப பொறுப்பை எடுத்து குடும்பத்தை ஒரு முன்னேற்றமான சூழ்நிலைகளுக்கு நீங்க வந்து கொண்டு வருவீங்க. சனி வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல வக்ரமா இருக்காரு. எட்டு ஒன்பதுக்குரியவர் ஒன்பதாம் இடத்துல வந்து வக்ரமாகிறது கொஞ்சம் நன்மையும் தீமையும் கலந்தே தான் வருங்க. ஒரு திடீர் வருமானம் வரும். உத்தியோகத்துல வந்து பாத்தீங்கன்னா நீங்க எதிர்பார்த்த டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கான ஒரு யோகம் வந்து உங்களுக்கு சூப்பரா இருக்கு. பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் கிட்ட மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லதுங்க. அவர் சொல்ற வார்த்தை நமக்கு கரெக்டா வருமா இல்லையான்னு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சுக்கோங்க. ஏழாம் அதிபதி மற்றும் பத்தாம் அதிபதியான குரு வந்து உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காருங்க. அப்ப உங்க வாழ்க்கை துணைக்கு டிரான்ஸ்ஃபர் வர்றதுக்கு, வாழ்க்கை துணைக்கு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வர்றதுக்கு, தொழிலை வந்து விரிவாக்கம் பண்றதுக்காக செலவு பண்றது இந்த மாதிரியான காலங்கள் இருக்குங்க. கணவன் மனைவி ஒருத்தர் ஒருத்தர் கலந்து ஆலோசிச்சு முடிவெடுக்கும் போது உங்களுக்கு பொருளாதார நிலைமையும் நல்லா இருக்குங்க. பிளஸ் குடும்பத்தோட ஒரு முன்னேற்றமான சூழ்நிலையும் நல்லா இருக்கும். இந்த மாதத்தை முழுமையா பயன்படுத்திக்கோங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் பொதுவான பலன்கள் தாங்க. நான் சொன்ன இந்த விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க டவுட் ஏதாவது இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம உங்க வாழ்க்கையில எல்லா விதமான சந்தோஷங்களும் கிடைக்கிறதுக்கு எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.